காலையில் 6 மணி, கோழி கொக்கரக்கோன்னு கூவுற டைம். கரெக்டாக என் ஃப்ரெண்டு கால் பண்ணான். வா மச்சான் ட்ரிப்பு போகலான்னு சொன்னான். எங்கடான்னு கேட்டால் தடா போகலான்னா. சரி நம்மளும் போனது இல்லையே, நம்மளும் போயிட்டு வருவோன்னு கிளம்புனா நான் மட்டும் இல்லாமல் என் கூட ஒரு 6 பேர் வர வந்தானுங்க. போகிற போக்கில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு 8, 8:30க்கு ரீச் ஆனோம். மக்களே, உள்ளே சிகரெட் ஆல்கஹால்லாம் not allowed. So அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதையும் மீறி நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்னு நினச்சிங்கன்னா செக் போஸ்ட்லேயே தேல் பத்திரி சிங் நிற்பார், அவர் பிடுங்கி வச்சுப்பார். உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி ஃபீஸ் பே பண்ணணும். பர் ஹெட்டுக்கு 50 ருபீஸ். காரு இல்லை பைக்குனா பார்க்கிங் ஃபீ பே பண்ணணும். காருக்கு 300 பார்க்கிங் ஃபீ, பைக்குக்கு 50 ருபீஸ். அது இல்லாமல் நீங்கள் கேமரா ஏதாவது எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஸ்டில் கேமரானா 150, DSLR அந்த மாதிரினா 500 பே பண்ணணும். நாங்கள் காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு நடக்க ஆரம்பித்தோம். ஒரு 10 மினிட்ஸ் வாக் பண்ணியிருப்போம். அப்படியே வாக் பண்ணி போயிட்டு அங்கே ஒரு இடத்துல நல்லா தண்ணி இருந்தது. நாங்கள் நினச்சோம் இதுதான் ஃபால்ஸு அப்படின்னு. ஆனால் இல்லை, இதுதான் கடைசியாக தண்ணி போகிற இடமா. அங்கே ஒரு பிரிட்ஜ் இருந்தது. அந்த தண்ணியில் நிறைய மீன் இருந்தது. நாங்கள் நல்லா அந்த பிரிட்ஜில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். இவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸு. எல்லாருக்கும் மனசில் அவெஞ்சர்ஸ் நினப்பு. வாங்கடா உள்ளே போகலான்னா 2 பேரும் இங்கேயே நாங்கள் தண்ணியில் குளிச்சுட்டு தான் வருவோம்னு இறங்கிட்டானுங்க. அப்புறம் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி வாங்கடா உள்ளே போய் குளிக்கலான்னு கூப்பிட்டு நடக்க ஆரம்பித்தோம். கொஞ்சம் தூரம் நடந்தோம். நடந்ததுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் டவுனில் ஒரு இடம் போச்சு. எல்லோரும் போனாங்க, நாங்களும் அப்படியே இறங்கினோம். உள்ளே போனால் அங்கே இடம் சூப்பராக இருந்ததுங்க. ஃபோட்டோ எடுக்கலாம் தரமான இடம். இந்த தண்ணியில் நான் குளிக்கலை, ஏன்னா அது மேலேருந்து குளித்து கடைசியாக இங்கே வர இடம் போல். ஸோ அவ்வளோ சுத்தமாக இருக்காதுன்னு நான் குளிக்கலை. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் சும்மா இருப்பாங்களா?
இங்கேயும் கொஞ்ச நேரம் ஜாலியாக விளையாடிட்டு நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். எங்கள் டீமோட ஃபோட்டோ சைக்கிள் இவர் தான். எங்கே போனாலும் ஃபோட்டோ எடுங்கன்னு உட்காந்துருவார். அங்கே நல்லா ஜாலியாக இங்கே ப்ளே பண்ணோம். ஃப்ரெண்டோட செருப்பெல்லாம் தூக்கி போட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம்.
செருப்புலடா போட்டு போவ.
போகாதுடா.
உன் செருப்பு மாட்டாதா எனக்கு? நீர் விஷயம் தான் இங்க வந்து டெஸ்டினேஷன் விட்டுருவேன்.
ஐயோ விட்டாடா.
விட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, உன் 6 பேர் செருப்பு மாட்டேன்.
ஒருத்தன் தைரியமா வராரு, 50,000 கையில வச்சுங்க.
ஏய் வழுக்குதுறாங்க பயங்கரமா.
அதுதான் ஆல்ரெடி உடச்சு
அது தண்ணியில போட்டா நல்லா இருக்கும்.
அங்கே ஒரு செஷனை முடிச்சுட்டு அங்கேருந்து திருப்பி வாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்.
எல்லாருக்குமே தெரியுமா தான் கார்த்தின்னு.
ஏய் வாடா, போய் இறங்கி இறங்கி ஏறி வந்து நிற்கிறீங்க, மேலே போங்கடா.
தெரிஞ்சே பண்ணாங்க. யாரே பண்ணி
ஏய் இங்கே பாருடா. இல்லை இல்லை கவலைப்படாத, கட் பண்ணி தான் போடுவேன். நம்மகிட்ட ஒரு எடிட்டர் இருக்கார், பெரிய எடிட்டர் கார்த்தி. அவன் தான் எடிட் பண்ணி தரணும் இப்போ.
ரெசிமா கலர் சேஞ்ச் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணிட்டேன்.
அதுதான் அதான் பெரிய எடிட்டர் தான், அப்படிதானா?
கீழே கீழே காட்டுறா,
ஃபுல்லா ஃபுல்லா காட்டுறான். இப்போதான் கரெக்டாக இருக்கும் டெஸ்டினேஷன் அந்த மாதிரி.
பக்கத்துல ஒன்னு பையன் தான் அவரு.
ஜிம்பாப்வே டீம்.
ராஜ்
பிராவோ தம்பி.
ஜிம்பாப்வே நேத்து மேட்ச் முடிச்சுட்டு வந்துட்டாரு ஜெயிச்சுட்டு.
ஆமா, நான் தான் நவாரா.
நவாரா ரெஸ்ட் எடுத்தாச்சா?
விஜயந்திரன் முத்துமணி மாலை.
நடுவில் வந்து
இவர் தாங்க சின்ன கவுண்டரு விஜயகாந்த், பார்த்துக்கோங்க.
ஏய், அது எந்த பாட்டுடா? நல்ல பாட்டுடா.
வாங்க வாங்க.
மறந்துடல, வா அப்படியே போ.
இவர் தான் சொல்ல வருவார், ஆனால் மலையாட்ட சைக்கோ மாதிரி இவரு. இவரை கண்டுக்காதீங்க.
ஏய் எது கண்ணுக்கு ஒரு வண்ண கிளிக்காத அந்த பாட்டா?
அது இல்லடா, அப்பு கமல் பாட்டுடா.
ஆட்டா அப்படின்ட்டியா? அப்பு கமல் பாட்டா?
உன்னை நினைச்சேன்.
அதுல நடுவுல இன்னொன்னு வரும்.
ஆசை வந்து ஆட்டி வைத்த பாவம். டேய் அந்த பாட்டாடா அதுல வரும். டேய் அது
நடுவுல லைன்ல வரும் பாருடா. அந்த மாதிரி
இதான் மாமே காலைல 7:30 மணிக்கே வரணும்.
நீ தான் ஆல்ரெடி வந்திருக்கல, அப்புறம் என்ன இப்படி பண்ற?
3 வருஷம் சீனியர் நீ தான், நீ தான் முன்னாடி கைட் பண்ணணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இவர் டூர் ட்ரிப் அட்வைசரு பார்த்துக்கோங்க.
மாலா முன்னாடி பண்ணுவான்டா, கீழே கீழே வந்துடுறானா?
இவர் எல்லாமே கேமராமேன், ட்ரிப் அட்வைசர் வச்சிருக்கலாமோ?
இந்த மலைக்கே இந்த மலைக்கு ரங்கராஜ்
நம்ம அந்த மாதிரி தான் போக போறோம். போய் குளிக்க போறோம்.
ஆ
வாங்க பாய்ஸ், என்ஜாய் பண்ணலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட் கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த பாட்டுல அப்படிதான் வரும்.
இதுக்கப்புறம் இறங்குறது நினைக்கிறேன். நாங்கள் அப்படியே நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு 11 o'clock ஆயிடுச்சு. வெயில் பொழக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் போகிற மாதிரினா ஒரு 8:30க்கே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் போயிட்டிங்கன்னா வெயில் தெரியாது.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப மூச்சு வாங்குது, நடக்க முடியல. போய் குளிக்கும் போதே கண்டினியூ பண்ணுறோம். பாய்.
அங்கே சீனரிஸ்லாம் சூப்பராக இருந்தது. வெயில் அடித்தனால எங்களால் என்ஜாய் பண்ண முடியல. பட் கிளைமேட் நல்லா இருக்க டைமில் போனால் கண்டிப்பாக சீனரிஸ்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. ஆக்சுவலி நாங்கள் போன டைமில் மேலே தண்ணியே வரல, நீங்கள் கீழே குளிங்க, மேலே அவ்வளோ தூரம் போகிறது வேஸ்ட்டு, வேணும்னா போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஒரு half an hour வாக்குக்கு அப்புறம் ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தோம். அது ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே தான் மொத்த கூட்டமும் இருந்தது. அங்கே வேறு ஒரு டீம் மரத்தில் ஏறி ஏறி விளையாடிட்டு இருந்தாங்க, ஏறி இறங்கி. நாங்களும் ஏறலான்னு பார்த்தோம். ஆனால் ஆல்ரெடி நடந்து வந்த டயர்ட்னால வேணாம் குளிக்க போயிடலாம் அப்படின்னு போயிட்டோம். நாங்கள் திருப்பி நடக்க ஆரம்பித்தோம். ஒரு 3/4 மணி நேரம் நடந்தோம். அங்கே ஒரு பிளேஸ் நல்லா இருந்துச்சு குளிக்கிறதுக்கு. நாங்கள் ஆக்சுவலி அங்கே தான் ஃபஸ்ட்டு குளித்தோம். அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. அந்த பிளேஸ் ஒர்த்தாக தான் இருந்துச்சு. ஏன்னா அங்கே நிறைய பேர் இல்லை கூட்டமாக, இடுப்பளவு தான் தண்ணி இருந்தது. நாங்கள் இங்கே குளிச்சுட்டு திருப்பி ஸ்விம்மிங் பூல் மாதிரி இந்த இடத்துக்கே போயிட்டோம். ஒரு 1 hour கிட்டே ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தோம்.
நிறைய பேர் ஃபேமிலியோடு வந்து ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு டீம்லாம் ப்ளூடூத் ஸ்பீக்கரை வச்சுட்டு உள்ளே இறங்கிட்டாங்க. பயங்கரமாக பாட்டெலாம் போட்டு செம்ம வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே குளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நீங்களும் கொஞ்சம் தண்ணி இருக்கிற டைமில் போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
முறுக்கு வேணுமா? ஏய்.
அது பின்னாடி கால் போறேன் எப்படி?
மதிக்கவே மாட்டுது.
எவ்வளோ இதாக இருக்குது. அதான் மரம் கிரிப் பிடிக்குது.